அனைவருக்கும் வணக்கம். திருஷ்டி என்பது என்ன, வயதுக்கேற்றபடி திருஷ்டி கழிப்பது எப்படி என்பது பார்ப்போம். ஒரு மனிதனின் கண் ஒளிக்கு வீட்டை எரிக்கும் சக்தி உண்டு, மற்றவன் வாழ்க்கையையும் எரிக்கும் சக்தி உண்டு. கல்லடிபட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்பது பழமொழி. மனிதனின் கண் பார்வைக்கு தனித்த மகத்துவம் உண்டு. மனதின் உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவதில் கண்களுக்கு அதிகமான பங்கு உண்டு. கண் பார்வை மூலமாகவே பார்க்கப்படும் பிற மனிதனின் மனநிலையையோ உடல் நலத்தையோ வாழ்க்கை நிலையையோ மேன்மையாக்கிவிட முடியும் அல்லது சீர்குலைத்து விட முடியும். சித்தர்கள், யோகிகள், ஞானிகள் இவர்களின் அருட்பார்வை பெற்ற ஒருவர் மேன்மையடையலாம். பொறாமை மிக்கவர்கள் பார்வையால் ஒருவனது உடல் நலம், தொழில், வியாபாரம் பாதிக்கப்படுவது உண்டு. கண் பார்வை மூலமாக பிறருக்கு பாதிப்பு ஏற்படுவதை கண் திருஷ்டி என்று கூறுவர். ஒவ்வொரு மனிதருக்கும் வாழ்க்கையில் லட்சியங்களும் ஆசைகளும் உண்டு. அதற்காக மனிதன் தன் எண்ணங்களை நிறைவேற்றுவதற்கு போராடுகிறான். தன்னுடன் சமமான மனிதர் உயர்வடையும் போது சிலருக்கு உயர்வடையும் மனிதரை பார்க்கும் பொழுது ஏக்கமாகவும் பலருக்கு பொறாமையாகவும் எண்ணங்கள் தோன்றுகின்றன. நம்முடைய தீய எண்ணங்களின் வெளிப்பாடே திருஷ்டி ஆகும். ஒரு மனிதன் வாழ்வில் எந்த நிலையில் எப்படி வர வேண்டும் என்பது கடவுளால் தீர்மானிக்கப்பட்டதாகும். இதை விதி என்றும் சொல்லலாம். நல்ல எண்ணம், அடுத்தவர் வளர்ச்சியில் மகிழ்ச்சி அடைவது, நல்ல பண்பு, தர்ம குணம், தன்னை போல பிறரை எண்ணுவது, இந்த குணநலன்கள் உள்ள நபரை திருஷ்டி ஒன்றும் செய்யாது. மற்றவர்கள் நம்மை நல்ல விதமாகவோ தீய விதமாகவோ நினைக்க வேண்டும் என்பதை நாம் தீர்மானிக்க முடியாது. ஆனால் நாம் மற்றவர்களை எந்தவித கெட்ட எண்ணங்களும் இல்லாமல் பொறாமை கொள்ளாமல் நினைத்து நம்முடைய செயலையும் கடமையையும் செய்தாலே போதும், நம்முடைய வளர்ச்சியை எந்த கண் திருஷ்டியாலும் தடுக்க முடியாது. திருஷ்டி சுத்தி போடுவது எப்படி? திருஷ்டி என்பது சமஸ்கிருத சொல். தமிழில் கண் திருஷ்டி கழித்தலை தமிழர்கள் kanneru கழித்தல் என்று கூறுவார்கள். வயதிற்கேற்றபடி திருஷ்டி கழிப்பது எப்படி? குழந்தை திருஷ்டி. பிறக்கும் குழந்தைகள் எல்லாமே அழகுதான். அழகு என்று எல்லாரும் கொஞ்சும் போது ஏற்படுகிற திருஷ்டிக்கு பரிகாரம்தான் கருப்பு திருஷ்டி பொட்டு. எளிமையான இது எல்லோராலும் செய்யக்கூடிய ஒன்று. நெற்றியிலும் கன்னத்திலும் இடப்படும் மைப்பொட்டு குழந்தையின் திருஷ்டியை போக்கும். கோயில்களில் தருகின்ற ஹோமரட்சையை வைத்தால் இன்னும் கூடுதல் பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. வாலிப திருஷ்டி. ஒரு கைப்பிடி உப்பை எடுத்து கையை நன்றாக மூடி இளைஞனையோ வாலிப பெண்ணையோ கிழக்கு நோக்கி உட்கார வைத்து இடமிருந்து வலமாக மூன்று தடவையும் வலமிருந்து இடமாக மூன்று தடவையும் சுத்தி அப்படியே அந்த உப்பை தண்ணீரில் போட்டுவிடுங்கள். தண்ணீரில் உப்பு கரைவது போல் திருஷ்டி எல்லாம் கரைந்துவிடும்.
பெரியவர்களுக்கு புதிய சட்டி ஒன்று, ஊமத்தங்காய், படிகாரம், தெருமண் இவைகளை சேகரித்துக் கொண்டு பெரியவர்களை தெருவாசலில் கிழக்கு முகமாக நிற்க வைத்து மண் சட்டிக்குள் ஊமத்தங்காய், படிகாரம், தெருமண் இவை மூன்றையும் போட்டு மண் சட்டியை தலைக்கு இடமிருந்து வலமாகவும் வலமிருந்து இடமாகவும் மூன்று முறை சுற்றி தலை முதல் பாதம் வரை இறக்கி அப்படியே எடுத்து சென்று முச்சந்திகள் கூடும் இடத்தில் போட்டு உடையுங்கள். கையோடு ஒரு துடைப்பம் எடுத்து சென்று ஓரமாக பெருக்கி தள்ளுங்கள். இதனால் யாருக்கும் பாதிப்பு ஏற்படாமல் போகும். பின்னர் வீடு திரும்பி கைகால் கழுவி தலையில் சிறிது தண்ணீர் தெளித்து கொண்டு வீட்டிற்குள் நுழையவும். பிள்ளையையும் அவ்வாறே செய்து உள்ளே அழைத்து செல்லவும். மாதம் ஒரு முறை மூன்று கண் கொட்டாங்கச்சி எடுத்து அதை அடுப்பில் பற்ற வைத்து ஒரு தட்டில் வைத்து சுற்றி தெருவில் ஓரமாக போடலாம். இன்னும் சில வீடுகளில் கடுகு, மிளகாய், உப்பு, சிறிது தெருமண், தலைமுடி இவற்றினை கையில் எடுத்துக்கொண்டு குழந்தையை உட்கார வைத்து ஊரு கண்ணு, உறவு கண்ணு, நாய்க்கண்ணு, நரிக்கண்ணு, நோய்க்கண்ணு, நொள்ளக்கண்ணு, கண்டக்கண்ணு, கள்ளக்கண்ணு, அந்த கண்ணு, இந்த கண்ணு, எல்லா கண்ணும் கண்டபடி தொலையட்டும், கடுகு போல வெடிக்கட்டும் என்று இடமிருந்து வலமாகவும் வலமிருந்து இடமாகவும் சுற்றி அடுப்பில் போடுவார்கள். இதுவும் ஒரு எளிமையான திருஷ்டி பரிகாரமே. இந்த திருஷ்டி பரிகாரங்கள் அனைத்தும் நம்முடைய முன்னோர்கள் தொன்று தொட்டே கடைபிடித்து வந்தவை ஆகும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.